அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க. கண்டிப்பாக இதை நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நேற்று கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அதனால தான் வந்து சரியாக பார்க்க முடியல. நேற்று சுவாமியோட பர்த்டே அதுவுமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஐஃபை ப்ராப்பர்ட்டியிலேருந்து சுவாமியை விஷ் பண்ணி ஒரு இது போட்டிருக்காங்கங்க, ஒரு ஆட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவரோட பர்த்டே விஷ் பண்ணி. நான் இதை பார்க்கவே இல்லைங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லாஸ்ட் அதான் ஈவினிங் தான் அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் நான் வந்து பார்க்க முடியல, இல்லைன்னா நான் வந்து பார்த்துருப்பேன். செம்மையாக இருக்குது. அடுத்து நம்ம விகா ஃபேன்ஸுக்குன்னே வந்து ஒரு சூப்பரான ஆடு ரெ ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த ப்ரொமோஷனுக்குமே வந்து அவங்க விகாவை தான் கூப்பிட போகிறேன் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது செம்ம சூப்பரான விஷயம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கூப்பிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, அதை நான் கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்கள கூப்பிடுவாங்க. சுவாமியோட பர்த்டே அதுவுமா லட்சுமி பிரியாவுமே வந்து சூப்பரான ஒரு இது பண்ண ஒரு அவங்க போஸ்ட் நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அவங்க லைக் பண்ணி நெக்ஸ்ட்டு இதுக்கு ரெடியா அப்படின்ற மாதிரி ஐஃபை ப்ராப்பர்ட்டிலேருந்து அவங்க விஷ் பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. செமல்ல.